அனைவருக்கும் வணக்கம். கடகராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் சூரியன் மற்றும் செவ்வாயோடு இணை சுக்கிரனால் ஏற்பட போகும் சுக்கிர தோஷம் என்ன, அந்த வகையில் கடகராசனையர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல உங்களுடைய ராசி 3ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் உரிய புதன் ராசிக்கு 4இல் கேந்திரத்தில் இருப்பதால் குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. பண வரவு பிரச்சனை இருக்காது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் இருந்து கொண்டே இருக்கு. காரியம் சக்தி கிடைக்குங்க. அதே போல இந்த தருணங்கள்ல வாக்கில் கௌரவம் உண்டாகும். ராசியில் குரு அமர்ந்திருந்தாலும் அவர் இத்தருணங்கள்ல வக்ரம் பெறும்போது சில நன்மைகளை தரவே செய்வார். சுக லாபாதிபதி சுக்கிரன் ராசிக்கு 5இல் அமர்ந்திருப்பதால சுப காரியங்கள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதனால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்கள் அல்லது திருமணம், காதுகுத்து இது மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி அமைகிறதுங்க. இக்காலகட்டங்களில் பொருளாதாரத்தில் சிறிய ஏமாற்றங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய தொகை வந்தாலும் கையில் நிற்கவில்லையே என்கின்ற கவலை ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் பதட்டம் ஏற்படுங்க. மேலதிகாரிகள் உங்கள் மீது தவறு கண்டுபிடிப்பார்கள். அதனால் கசப்பு உருவாகும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்க. வெளியிடங்களில் சாப்பிடுவதை குறைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி தருணங்கள்ல அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தியாகி ராகுவோடு இணைந்து பலம் பெறுகிறார். எனவே எதிலும் நிதானம் பொறுமையும் தேவைங்க. விரயங்கள் கூடுதலாக தாங்க இருக்கும். உடல் நலத்திலும் அக்கறை காட்டுவாங்க. எவ்வளவு தொகை வந்தால் அது சேமிப்பாக மாறாது. முயற்சியில் தடைகள் ஏற்படும். சனி பெயர்ச்சி வரை சற்று பொறுமையாக செயல்படுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசி நேயர்களுக்கு பணிபுரியும் பதற்றம் வேண்டாங்க. பணப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் தொகை வாங்கி கொடுத்தல் அல்லது சிக்கல்கள் ஏற்படலாம். குறிப்பாக இத்தருணங்கள் குல தெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால இத்தருணங்கள்ல கவனமாக இருப்பது நல்லது.
அது மட்டுமில்லாமல் கும்பராசியில் சனி ராகு கூட்டு சேர்க்கை ஏற்பட்டிருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. அதே போல வெளியிடங்கள்ல தரக்குறைவான உணவகங்களில் உண்பதை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ள வேண்டுங்க. வெளியூர் பயணங்களின் போது விலையுயர்ந்த பொருட்கள், பணம், அலுவலக ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம். ஏனெனில் களவு போக வாய்ப்புகள் இருக்கு. ஜென்ம குரு வனத்திலே என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அதாவது ஸ்ரீராமபிரான் 14 ஆண்டுகள் வன வாழ்க்கையை ஏற்றபோது அவரது ஜாதகத்தின்படி அவருக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரித்தார். அப்போது அவர் பட்ட துன்பங்களை ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் விவரித்துள்ளது. அதனால் கோல்சார விதிகளின்படி குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் அவசியங்க. வருமானத்திற்கு மீறிய செலவுகளும் நெருங்கிய உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதங்களும் தேவையற்ற அலைச்சல்களினால் உடல் ஆரோக்கிய குறைவும் ஏற்படக்கூடுங்க. அத்தகைய தருணங்கள்ல பெரியோர்கள் அறிவுறுத்தியுள்ள பரிகாரங்களை செய்தல் சிரமங்கள் அனைத்தும் பெருமளவில் குறையும். சிறு சிறு உடற்கோளாறுகளினால் உங்களுடைய உடல் நல பாதிக்கப்படக்கூடுங்க. சிறு உடல் உபாதையானாலும் உடனடியாக மருந்து மாத்திரைகளை குறிப்பிட்ட காலத்தில் நேரத்தில் சாப்பிட்டு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உத்தியோகத்துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது அலுவலகத்தில் நீங்கள் அன்றாட கடமைகளையும் பொறுப்புகளையும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்துக்காட்டுதுங்க. மேலதிகாரிகள் நியாயமற்ற போக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். பல தருணங்கள்ல வேறு வேலைக்கு சென்று விடலாமா என்ற எண்ணம் தலை தூக்குங்க. உணர்ச்சி வசப்படும் போதுதான் நாம் தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறோம். அதன் விளைவுகள் நம் எதிர்காலத்தை பல தருணங்கள்ல கடினமாக பாதித்து விடுது. அதனால் உணர்ச்சி வசப்படுவதையும் அவசர முடிவுகளையும் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா தேவையில்லாத பல பிரச்சனைகள்ல நீங்கள் மாட்டிக்கொண்டு வருத்தப்பட நேரிடும் என்பது கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரைக்கும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கேட்டறிந்து கொண்டு உங்களுடைய சரக்குகளுக்கு சந்தைக்கு அனுப்புவதை திட்டமிட்டு தீர்மானிப்பது மிகவும் அவசியங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பிரச்சனைகளை மேலும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம வங்கி போன்ற நிதி நிறுவனங்களும் அவ்வப்போது பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்பதுதாங்க கிரகநிலைகள் அறிவுறுத்தது. நிச்சயமாக நமக்கு தான் கிடைக்கும் என்றிருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. பணப்பிரச்சனை சற்று கடினமாகவே இருக்கும். அடிக்கடி கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுங்க. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. தேவைப்படும் போது தேவையான அளவிற்கு மட்டுமே கடன் உதவி செய்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் உங்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சியின் காரணமாக பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. கிரகநிலைகள் உங்களுக்கு உதவிகரமாகவும் மாறுதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்களை நீங்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் என்றும் கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அடுத்து வரும் 3-4 வாரங்கள் அனுகூலமாக இருக்குதுங்க. உயர்மட்ட தலைவர்களின் ஆதரவு குறையுங்க. இதுவே மன நிம்மதியை பாதிக்கும். பிற அரசியல் கட்சி தலைவர்களுடன் சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் உங்களுடைய தலைவர்களில் சிலர் உங்களை சந்தேகிக்கிறார்கள். இதனை சனி ராகு கூட்டு சேர்க்கை எடுத்து காட்டுதுங்க. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களுமின்றி நீடிக்குது. படித்தவை நினைவில் நிற்குங்க. தேர்வுகள்ல மிகச் சரியான விடையளிக்கும். புதனின் நிலை உதவிகரமாக இருக்குங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவையும் வழிகாட்டுதல்களையும் பெற்று தருகிறார். உயர்கல்வி மனம் விளையுங்க. நினைவாற்றல் அதிகரிக்க இருக்கு. கல்வி முன்னேற்றம் ஒரே சீராக இருக்கும். பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். ஆசிரியர்களுடைய ஆதரவு கல்வி உற்சாகத்தை அளிக்குங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய விருப்பப்படி இடம் கிடைக்கும். வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. கல்வி உதவித்தொகை ஆகியவை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கை ஏற்படுவதால் விவசாயத்துடன் நேரடி தொடர்பு கொண்டுள்ளவை அவ்விரண்டு கிரகங்களும் ஓரளவு அனுகூலமாகவும் சுபபலம் பெற்றும் திகழ்வதால விவசாயிகளுக்கு லாபகரமான ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். சூரியனின் நிலை சாதகமாக இருப்பதால் அரசாங்க ஆதரவும் சலுகைகளும் தக்க தருணத்தில் கிடைக்க இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றிலிருந்து நிவாரணம் பெறலாங்க. தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் புதிய விளைநிலம் வாங்கும் யோகமும் அமைந்திருக்குது. வங்கிகளுடைய ஒத்துழைப்பு, அரசாங்கத்தினுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்க இருக்குங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்கள் முழுவதுமே சுக்கிரன் ஓரளவு ஆதரவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு நன்மைகளும் அதே போல் கசப்பான குடும்ப பிரச்சனைகளும் ஏற்பட இருக்கு. சொந்த தொழில் அல்லது வியாபாரம் செய்து வரும் பெண்மணிகளுக்கு உழைப்புக்கேற்ற நல்ல லாபம் கிடைக்குங்க. ஆனால் சேமித்து வைப்பதற்கு சிரமமாக இருக்கும். இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.